சாபாடோ சேனல்க்கு சர்வாங்க சுவத்தா ஆய் துக்கணமிரி கடி கட்சி ரீ தாக்க வீடியோத்தேபோ நித்தி ரீத் தாக்கி ஹாக்க ஹ்ரீனா வயலா மழை க்ளிக் பழவியக்க இங்கட்டேனா கல்ல கடய விஷேஷ ரூசா ஆய் ஆளும் காடயா அழைணாக்காராசோ யூஸ் கா பேடி மர்சங்க அனுச்சி காவச்ச மர்சங்க நல்ல ஒடனா பூரா பேடி மர்சங்க யா கீர் ஆக தீஸ் நெக்ஸ்ட் மக்கா சிமடிபே குல சார குல கனபீர சார்தீரி கடக்கோ ஓ நல்ல ஹல் பிட்டோரி சார் அருத குதி பிட்டோோ கூழோ ஆசானே பியாவசி கடய நாரனந்த தாய குல்ல நாரித்து பூணு நாரநாச டி கடி ரூச்சிகுண்ட ದೇಬಲ್ ಸ್ಪನ್ ತಲ್ ಗಿ ಸಬೋ ಹಾ ದಾಡಿನ ಅನಿ ತಾಮಸು ಜಾವಚರ್ ಬಾಂ ವಾಟ ಆ ಗಲ್ ಬರೇ ಕರ್ನ ತ ಬಾವಯೆ ಆಳ್ಯಾ ಜೀವಸ ವೆಚ್ಚ ಆಳನ ಬಾಜಿಜೆ ಆಳನ ಬಾಜಸ ಮಿಕ್ಸು ಉದ ಹಕ ಬಾ மஸ்து உதக்க கடி பத்தி கடி மஸ்தூனா சார் தான பண்ண ஜாச்சி ஜானா கரீத்த மசலே கடயக்கு பிரமக்கிவிங்க ரீத்தி மசலோ கடயோர் ஆன் ஹா விடிய தாக்கி ரீத் லசி ரேத்த ಹಿಂ ಆಳುಟು ಪೋಳೆ ತಾಟೋ ಮಂಡಲಿ ವರ್ಲೋ ರೂಜ ಕಡ ಬಾರೀಕೋ ಯಾಲಿ ಬರ್ಶೇಕ್ ದಲ್ಲಿ ಸಾಲ ಪ ಚನಲ್ ಅ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ ಕಾ ಮುಖ ವೀಡಿಯೋಸ್ ನೋಟಿಫಿಕೇಷನಾರ ದಯತಾ ಮಾಸ್ಲಿ ಗಪರ ಕಡಿ ಮಸ್ತು ಮಿಕ್ಸ್ ನಕ ಮಾಸ್ಲಿ ಪಿಠೋ ಜಾಚ ಸಾಧ ಆ ರೋಸ್ ಕಸ್ಲಿ ಕಡಿ ಆರ ದೂಸ ರೀತಿ ರಾಧಿಲ್ಲ ಮಾಸಲಿ ಕಡಿ ರೆಸಿಪಿ ಡಿಸ್ಕ್ರಿಪ್ಶನ್ ಬಾಕ್ಸ್ ಆಮಿ ಕ್ಲಿಕ್ಳ ಈ ಲಸುಣ ಮಿರೇಚ ಕಡಿ ಬಾರಿ ರೂಚಿ ಜಾಪಿ ತುಂಬಾ ಕಮೆಂಟ್ಸ ಹ ಯ ಕಡಿಪಿಯ ಕರೆಯೋ ಯ ರಕ್ಯಾ ಉಪರಾಂತ ಗೇಸ ಓಫ ಕರ್ ಕಪಣೋ ಯ ತೀಸಟ ಸೊಡಿಯ ಮಸ್ಲೆ ಆಳು ಬರೇ ವಣಕಾಣಿ ಕತಕ ಯೋತಾ ப இல்லச வேல்தீ அமழோ சுங்கய கடி தயார உக்கடை தாழ் சங்கத்தோழை பானபோழி சங்கத்த ஜவுக்கு ரூச்சிக் பழைய துமகம் தேங்க வீடியோ தும்கேட்டா